Hello friends, welcome to Mangani Samayal. So இன்றைக்கி வந்து ஒரு குட் நியூஸ் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம சேனல் பார்த்தீங்க அப்படின்னா 10 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணிடுச்சு. ஸோ வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் ஆனவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாக்லேட் brownie எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது பண்ணுறதுக்கு ஓவன் எதுவும் தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கிற கடாயிலேயே ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நம்ம பேக்கரியில் வாங்குற மாதிரியே அவ்வளோ நல்லா சாஃப்டாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வீடியோ படி நீங்கள் அளவுகள் மாறாமல் அப்படியே செஞ்சு பாருங்கள். சரி வாங்க, இப்போ இந்த சாக்லேட் brownie எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த brownie பண்ணுறதுக்கு நான் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு சாக்லேட் சிப்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். இது வந்து நமக்கு கிட்டத்தட்ட 100 கிராம் அளவு இருக்குது. உங்ககிட்ட சாக்லேட் சிப்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் டார்க் சாக்லேட் பாரை கூட நல்லா சீவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 100 கிராம் அளவுக்கு உருக்குன வெண்ணையும் சேர்த்துட்டு ஒரு விஸ்க் இல்லைன்னா ஸ்பேட்சுலா வச்சு இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. வெண்ணெயை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூடாகிற அளவுக்கு உருக்கிடக்கூடாது. அப்போ வந்து சாக்லேட் ரொம்பவே மெல்ட் ஆகிடும். ஜஸ்ட் லைட்டாக சூடுபடுத்துனீங்கன்னா போதும். இது மாதிரி ஒரு 2 நிமிஷம் கை விடாமல் நல்லா கலந்து விட்டிங்க அப்படின்னா அந்த வெண்ணெயோட சாக்லேட்டும் சேர்ந்து நல்லா உருகி வந்துடும். இப்போ இந்த ப்ரௌனிக்கு சேர்க்குற எல்லா பொருளையுமே உங்ககிட்ட மெஷரிங் கப் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் அளந்து சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கப் இல்லைன்னா டம்ளரில் அளந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் brownie வந்து பர்ஃபெக்டாக வரும். இப்போ பாருங்கள், சாக்லேட் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது ஒரு மிக்சிங் பவுலில் 3 முட்டை உடச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு விஸ்க் வச்சு இதை நல்லா கலந்து விடுங்க. அதிக நேரம் நுர பொங்கி வர அளவுக்கு கலக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஜஸ்ட் லைட்டாக ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் அந்த மஞ்சக்கரு வந்து வெள்ளைக்கருவோட சேர்ந்து வர அளவுக்கு கலந்திங்கன்னா போதும். இப்போ முட்டையை இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் ஸ்வீட்னஸ்க்கு 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரைக்கு பதில் நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதை திரும்பவும் அந்த முட்டையோட சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த ஓரளவுக்கு சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வரணும். அதனால் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், முட்டையை நல்லா கலந்தாச்சு. அந்த சர்க்கரையும் ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ இது கூட நம்ம உருக்கி வச்சிருக்கிற சாக்லேட்டை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கூடவே 1/4 கப் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் சேர்க்குறேன். நீங்கள் ஃப்ளேவர்லெஸ் ஆயில் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை எண்ணெய் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் கூட இன்னும் கொஞ்சம் கூட வெண்ணெயை உருக்கி சேர்த்துக்கோங்க. அப்புறம் வாசனைக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துட்டு இப்போ டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த brownie பண்ணுறதை பார்த்தீங்கன்னா நம்ம கேக் செய்கிறத விடவே ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு பீட்டர் வேணும், ஓவன் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. வீட்டில் இருக்கிற திங்ஸை மட்டுமே வச்சு சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம்.
இப்போ பாருங்கள், அந்த சாக்லேட் வந்து எல்லா பொருளோடையும் நல்லா சேர்ந்து வந்துடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் நம்ம தேவையான மாவு பொருள் சேர்த்துடலாம். இது மாதிரி ஒரு சலாடை வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. மைதா மாவுக்கு பதில் நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். அப்புறம் கூடவே அரை கப் அளவுக்கு கோகோ பவுடர், ஸ்வீட்னஸ் நல்லா எடுத்து கொடுக்கறதுக்கு 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இதை நல்லா சலிச்சு சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட்டி ஏதாவது விழுந்துச்சுன்னா கூட அதை நல்லா உடச்சி விட்டு சலிச்சுக்கோங்க. இப்போ மாவை நல்லா சலிச்சதுக்கப்புறமா இதில் கடைசியாக இருக்கிற மாவில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட்டி விழுந்திருக்கும். அதை ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா உடச்சி விட்டு சலிச்சுக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி. அவ்வளோதான். இப்போ இதை திரும்பவும் விஸ்க் வச்சு நல்லா கலந்து விடுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த மாவு பொருள் எல்லாமே ஒன்றா சேர்ந்து வந்துடும். இப்போ பாருங்கள், இதில் கொஞ்சம் கூட கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலந்தாச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் ஒரு அரைக்கப் அளவுக்கு டார்க் சாக்லேட் பாரை இந்த மாதிரி சீவி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். சாக்லேட் பார் இல்லை அப்படின்னா நீங்கள் சாக்கோ சிப்ஸை கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை திரும்பவும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதில் வந்து நீங்கள் மில்க் சாக்லேட் மாதிரி சேர்க்காதீங்க, ஏன்னா அது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கிறதுனால ப்ரௌனிக்கு அந்தளவுக்கு டேஸ்ட் கொடுக்காது. டார்க் சாக்லேட் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. பாராக இருந்துச்சுன்னா சீவிட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா full and full choco chips கூட சேர்த்து செய்யலாம். இப்போ பாருங்கள், மாவை நல்லா கலந்தாச்சு. இப்போ இதை நம்ம பேனில் சேர்த்துடலாம். நான் இங்கே ஒரு ஸ்கொயர் கேக் பேன் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு இந்த மாதிரி பட்டர் ஷீட் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற brownie பேட்டரை உள்ளே சேர்த்துடலாம். ஸோ நீங்கள் எந்த பேன் யூஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் இந்த பேட்டர் வந்து 1லேருந்து 2 இன்ச்சு வர அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். ஏன்னா ரொம்பவே திக்காக இருந்துச்சுன்னா வேகிறதுக்கு அதிக டைம் எடுத்துக்கும். ஏன்னா brownie பார்த்தீங்கன்னா ரொம்பவே திக்காக இருக்காது, கொஞ்சம் மெலிசாக தான் இருக்கும். இப்போ இதை திரும்பவும் ஒரு ஸ்பேட்சில் வச்சு இந்த மாதிரி நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ இதை நம்ம பேக் பண்ணிடலாம். இப்போ இது மாதிரி ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ஒரு லேயர் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை ஹை ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிவிடுங்க. இப்போ இது ஹீட் ஆனதும் இந்த மாதிரி ஒரு கம்பி ஸ்டாண்டை உள்ளே வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேக்கிங் பேனை உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ கடாயோடைய மூடி போட்டு மூடி இதை மீடியம் ஹீட்டில் 35லேருந்து 40 நிமிஷத்துக்கு பேக் பண்ணிக்கோங்க. 40 நிமிஷத்துக்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். இப்போ ஒரு 15 நிமிஷம் போல் brownie நல்லா வெந்திருக்கு. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே பொடியாக கட் பண்ண கொஞ்சம் நட்ஸ் அப்படியே தூவி விட்டுருங்க. இது சேர்க்குற போது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், அதுக்காக தான். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்லை. நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோம் அப்படின்னா கடாயில் பண்ணுறதுனால நட்ஸ் எல்லாம் கரிஞ்சிடும். இந்த மாதிரி ஓரளவுக்கு பேக் ஆனதுக்கப்புறமா கடைசியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ திரும்பவும் மூடி போட்டு மூடி இதை பேக் பண்ணிவிடுங்க.
இப்போ பாருங்கள், கரெக்டாக 40 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. brownie வந்து சுற்றியுமே நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு. கரெக்டாக 35லேருந்து 40 நிமிஷம் போல் பேக் பண்ணிங்கனாலே போதும், இந்த அளவுக்கு நல்லா வெந்துடும். இப்போ இதில் நம்ம நிறைய சாக்லேட் சேர்த்துருக்கிறதுனால மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக சாஃப்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை வெளியில் எடுத்துகிட்டு முழுமையாக ஆற விட்டுருங்க, நல்லா செட் ஆகிடும். செட் ஆனதுக்கப்புறமா இதை நம்ம கட் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ brownie நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் ஆறுனதுக்கப்புறமா இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு அதுக்கப்புறமா பீஸ் போட்டுருங்க. மேலே ஒரு பிளேட்டு கவிழ்த்துட்டு லேசாக திருப்பிட்டு அப்படியே டேப் பண்ணிங்க அப்படின்னா brownie வந்து கொஞ்சம் கூட பேனில் ஒட்டாமல் ஈஸியாக டீமோல்ட் ஆகி வந்துடும். பாருங்கள், இது மாதிரி. இப்போ மேலே இருக்கிற பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு எந்த மாதிரி சைஸில் brownie வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ண போகிறேன். பாருங்கள், கத்தி எவ்வளோ நல்லா சாஃப்டாக இறங்குது அப்படின்ட்டு. இது சாப்பிட்றதுக்கும் அப்படியே நம்ம பேக்கரியில் வாங்குற மாதிரி அவ்வளோ நல்லா சாஃப்டாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், இப்போ ப்ரௌனியை கட் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம நிறைய சாக்லேட் சேர்த்து இருக்கிறதுனால உள்ள அப்படியே சாக்லேட்டியாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே கேக் ப்ரௌனியாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இருக்காது, கொஞ்சம் சாஃப்டாக கேக் மாதிரி தான் இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாக்லேட் brownie ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.